You can now make online payments to Divisional Secretariat Mawathagama via GovPay.
எதிர்க்கட்சியினர் பலர் எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சனமாக பல குற்றங்களை கூறிக்கொண்டிருந்தார்கள். நாங்கள் அவர்களிடம் ஒன்றை கேட்கின்றோம். இதற்கு முதலில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் முதல் நீங்கள் என்னத்தை கூறினீர்கள்? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தால் இந்த நாட்டின் டொலர் டொலர் பெறுமதி அதிகரிக்கும், எண்ணெய் இல்லாமல் போகும், எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும், மின்சாரம் தடைப்படும் என்று பல வதந்திகளை பரப்பினீர்கள். ஆனால் இன்று அது எதுவும் நடைபெறவில்லை. இந்த ஓர் ஆண்டுகளில் நாங்கள் இந்த பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலையில் பேணி பாதுகாத்திருக்கின்றோம். நாங்கள் வாகன இறக்குமதியை அனுமதித்த போது பலர் கூறினார்கள், எமது நாட்டின் டொலர் பெறுமதி அதிகரிக்கும், எமது நாட்டின் டொலர் பெறுமதி அதிகரிக்கும் என்று. ஆனால் இந்த நாட்டில் டொலர் பெறுமதி என்பது பொருளாதாரம் என்பது ஸ்திரமான நிலையில் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரம் சுற்றுலாத்துறையை எடுத்துக்கொண்டால் இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி மாளிகைகளை கூட எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் சுற்றுலாத்துறைகளிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த நாட்டை சுற்றுலாத்துறையில் இந்த நாட்டை மேலும் முன்னேற்றும் போது இந்த நாடானது மக்களுடைய செல்வங்கள் அதிகரிக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் பயணித்த பயணித்திருக்கின்றனர் இலங்கையை நோக்கி. அந்த வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்தை பொறுத்தவரைக்கும் இந்த சுற்றுலா பயணிகள் வருகை என்பது குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற சுற்றுலா மையங்களை இனங்காணாத ஒரு பின்னோக்கி நிற்பதற்கு காரணம் அந்த பிரதேசங்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகளை வருகையை தடுத்திருக்கிறது. அந்த வகையில் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் வடமாகாணத்திற்கு வந்து உரையாற்றும் போது கூறியிருந்தார், அதிகளவான பிரதேசங்களை வடமாகாணத்தில் சுற்றுலா வலயங்களாக இனங்கண்டிருக்கிறோம். அந்த வகையில் அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு சிறந்த உதாரணமாக பூனேரியில் இருக்கும் கௌதாரணி முனை பிரதேசத்தை ஒரு சுற்றுலா வலயமாக மாற்றுவதற்கு இருநூறு ஏக்கர் காணியை இனங்கண்டிருக்கிறோம். அந்த பிரதேசத்தில் பலர் இன்று முதலிடுவதற்கு பூனேரி பிரதேசத்தை நோக்கி புலம்பெயர் தேசத்தில் இந்த உறவுகள் இன்று பூனேரி பிரதேசத்தை நோக்கி நகர்கின்றனர். ஏன் அவர்கள் புலம்பெயர் தேசத்தில் இங்கே வருகின்றார்கள் என்றால் எமது நாட்டின் நம்பிக்கை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டின் ஜனநாயக ரீதியில் முன்னேறிய நாடாக வருகிறது. ஏனென்றால் எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்றோம், பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்குகின்ற நிமித்தமாக புலம்பெயர் தேசத்தின் உறவுகள் பலர் இங்கே முதலிட வந்திருக்கிறார். இந்த சென்ற கிழமை ஒரு ஆஸ்திரேலியாவிலிருந்து மருத்துவ டாக்டர் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தமிழொருவர் பண்ணை பிரதேசத்தில் முதலிட்டிருக்கிறார் சுற்றுலா வலயம். அதே நேரம் அவர் அதிசொகுசு ஏசி போட்ட கப்பல், சிறந்த கப்பல் போக்குவரத்தை நெடுந்தீவுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக அவர் தீர்மானித்திருக்கிறார். அதுக்கான உத்தரவாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த வகையில் எமது நாடு முன்னேறுவதை எவராலும் தடுக்க முடியாது. இங்கே எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் அதே நேரம் வடபகுதியிலிருந்து வந்திருப்பவர்கள் எம்மை அரசாங்கத்தை பார்த்து பல விமர்சனங்களை கூறுகிறார்கள். இந்த அரசாங்கத்தை ஒரு கணமேனும் பின்னோக்கி நகர்த்த முடியாத அவர்களது விமர்சனத்தினூடாக முன்னேறிக்கொண்டே போகும் என்பதை இந்த கூறிக்கொள்கிறோம். நாங்கள் தூர நோக்கு சிந்தனையுடன் நாங்கள் செயற்படுகின்றோம். அந்த வகையில் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் வடபகுதிக்கு விஜயம் செய்த போது தெங்கு உற்பத்தி வலயம் ஒன்றை அடையாளம் கண்டிருக்கிறோம். தெங்கு முக்கோண வலயம் ஒன்றை வடபகுதியில் நிறுவியிருக்கின்றோம். இந்த ஆண்டு பதினாறாயிரம் ஏக்கர் அளவில் தென்னம் பயிர்ச்செய்கை செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். தென்னம் பயிர்ச்செய்கையை செய்வதற்காக அங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு இலவசமாக தென்னங்கன்றுகள் விநியோகிக்கின்றோம். அதே நேரம் உரமானியம் கொடுக்கின்றோம். ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் பணங்களையும் கொடுக்கின்றோம். ஏன் செய்கின்றோம் என்றால் தூர நோக்குடன் தெங்கு உற்பத்தி அந்த பிரதேசத்தில் அதிகரிக்கும் போது எமது நாட்டில் ஏற்றுமதியை தெங்கு உற்பத்தி தென்னை தென்னையிலிருந்து வருமானங்களை ஏற்றுமதி செய்வதனூடாக இந்த நாட்டில் பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியும் என்ற திடமான நம்பிக்கை இருக்கு. அதுக்காக நாங்கள் கூறவில்லை இன்றைய வைத்த தென்னம்பிள்ளை நாளை காய்த்துவிடும் என்று. அதனால் இந்த பொருளாதாரம் என்பது நீண்ட பயண தூரத்தில் ஏற்படும் ஒரு விளைவுதான் இந்த பொருளாதார முன்னேற்றம். அந்த பொருளாதார முன்னேற்றத்தை இன்றைக்கு உலக வங்கிகள் உலக தர நிலையங்களில் கூறுகிறது. அதிவேகமாக எங்கள் நாடு முன்னேறி வரும் நாடுகள் என்று பட்டியலில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. அதனூடாக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், மக்களுக்கும் கூறுகிறோம். எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் பல விமர்சனங்களை செய்கிறார்கள் எம்மை பற்றி, எமது அரசாங்கத்தை பற்றி.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த வகையில் எமது நாட்டின் முன்னேற்றத்தை எவராலும் தடுக்க முடியாது. ஒரு சிலர் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்யும் விதமாக பல வீதிகளில் சட்டத்தை மீறும் நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள். அந்த வகையில் பழைய அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வர நினைக்கின்றார்களோ தெரியாது, அல்லது ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக வர முடியும் என்ற எண்ணக்கருவுடன் அவர் செயற்படுகிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் நான் ஒன்றை கூறுகிறேன், நாங்களும் சட்டத்தை மீறியபடியால் நாங்களும் தடக்கொலையை கட்டி பயன் கட்டித்தான் நாங்கள் வெளியில் வருகின்றோம் என்பதை நாங்கள் கூறுகிறோம். ஒருவேளை சிநேரம் அவர்கள் அது குளிசைகள் பாவிக்காமல் விடுவதனால் திடீரென்று மருந்துகளை பாவிக்காமல் எதேச்சியாக கருத்துக்களை தெரிவிக்கிறாரோ தெரியாது, பிறகு வந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். நாங்கள் நினைக்கிறோம் இந்த சட்டத்திற்கு கீழ் எல்லோரும் சமன், நாங்களும் சமம். இவர்கள் பழைய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு எத்தனிக்கிறார்கள். அதை இடைநிறுத்தி மக்கள் நேயம் என்று சிறந்த ஒரு அரசாங்கத்துடன் கைகோர்த்து பயணிக்கும்படி அவர்களிடம் கூறுகிறோம். சட்டத்தை மீறும் போது அவர்களுக்கு தண்டனை உறுதி என்று எல்லோருக்கும் இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எமது நாட்டை முன்னேற்றுவதற்கு எவரும் இடையூறாக இருக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறுகிறோம். அதிலும் வடபகுதியிலிருந்து வந்தவர்கள், ஏனென்றால் எமது அரசாங்கம் ஜனநாயக ரீதியாக தமிழ் மக்களை அன்போடு அரவணைக்கின்றன. அந்த வகையில் பழைய அரசியல் கலாச்சாரத்துக்காக வடபகுதியிலிருந்து வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடன் ஒட்டி உறவாடாமல் இந்த ஜனநாயக ஆட்சியை பலப்படுத்துவதற்கு ஆதரவு அளிப்பதனுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய அரசியல் நிகழ்ச்சியை விட்டுட்டு நல்லதொரு அரசாங்கம் அமைந்திருக்கிறது, அந்த அரசாங்கத்தை முன்னேற்றும் விதமாக செயற்படும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் அரசியல் ரீதியாக எம்மை விமர்சிக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த அரசாங்கத்தை எப்படி எப்படியாவது கவிட்டு விட வேண்டும் என்ற எண்ண பொறுப்பில் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் மக்களுக்கு தெரியும் உண்மையின் பக்கம் மக்கள் நிற்பார்கள் என்ற திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் எமது நாடு முன்னேற்ற பாதையை இட்டுச் செல்வதை எவராலும் தடுக்க முடியாது என்று இந்த எமது நாட்டில் வடபகுதியில் அதிகளவானவர்கள் முதலிடம் நிற்கின்றார்கள்.
அதனால் இந்த தேசிய மக்கள் சக்தியிடமிருந்து வடபகுதியிலிருந்து பாராளுமன்ற அணிதிரண்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை மாற்றுவதற்கு ஒத்துழைப்பு கொடுங்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
பழைய அரசியல் கலாச்சாரத்துக்கு போக நிற்கார்கள், பழைய அரசியல்வாதிகளை வருவதற்கு இடமளிக்காதீர்கள் என்று அவர்களுடன் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.